நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் காந்தியார் படுகொலை நாளை ஒட்டிய தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தோழர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் இங்கு விளக்க உரையாற்ற வந்துள்ள தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களையும், மேலும் சிறப்பான பார்ப்பன பாசிச கொடுங்கோன்மையை அம்பலப்படுத்த வந்துள்ள தோழர்களை அனைவரையும் வருக வருக வரவேற்று நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாள் வரலாற்றில் எடுத்து சொல்லப்பட வேண்டிய நாள் என்ன அப்படின்னா, காந்தியார் படுகொலை செய்யப்பட்ட நாள். நாமெல்லாம் அக்டோபர் 2 காந்தி பிறந்த தினம் சொல்லியிருப்போம்ல, காந்தியை சுட்டுக் கொன்ற தினமாக மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய நாள் 1948 ஜனவரி 30ஆம் தேதி. இந்த தினத்தை எல்லாம் மக்கள் மறந்தே போயிருப்பாங்க. அதான் பிரச்சனை. இப்ப காந்தி ஏதோ இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு அப்படிதான் பொதுவா இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிறத மாணவர்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டிய வேலையை நாம செய்ய வேண்டியது இருக்குது. அன்றைய தினத்துல ஒரு வீரர் தினம் அப்படின்று வீர சாவர்கர் குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, கோட்சேவுக்கு ஒரு வீரர் காந்தியை சுட்டுக் கொண்ட தினமா அவரை வந்து ஒரு வீரரா ஒரு தினத்தை கொண்டாடி இருக்காங்க RSS. எவ்வளவு கொடுங்கோன்மையான அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு தோழர்களே. தோழர்களே, படுகொலை செய்யப்பட்ட காந்தியார் ஏதோ அம்பேத்கர் போல பெரியார் போல சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு நபர் அல்ல. ஏன் அப்படியே கோட்சே வந்து காந்தியை கொல்லணும்? அவ்வளவு வன்மம் எதற்கு? என்ன, இங்க அனைவருக்குமான இந்தியாவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சிந்தனையை தான் அவர்கிட்ட இருந்தது. அதனால சுட்டுக் கொண்டோம். அது பல முறை வந்து திட்டமிட்டிருக்காங்க. அன்னை என்றால் அந்த ஜனவரி 30ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆக நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஏதோ எதிரானவங்களை தான் சுட்டுக் கொள்றோம். அதாவது கௌரி லங்கேஷ் கடைசியா சுட்டுக் கொண்டாங்கல்ல, என்ன பார்ப்பன பாசிச கொடுங்கோன்மையை தோலுரித்து காட்டியவர் கௌரி லங்கேஷ். கல்புர்கி, பன்சாரே போன்ற பல அறிவியலாளர்கள், மக்கள் போராளிகளை சுட்டுக் கொண்டிருக்காங்க இந்த பாசிச மக்கள் விரோத RSS Sangh Parivar கும்பல்கள். அதுபோல காந்தியார் வந்து அப்படி செஞ்சார். அப்படி இல்லை, சமத்துவத்தை கொண்டு வரணும்னு ஒரு ஒரு வார்த்தை தான். அதையே அவங்களால பொறுத்துக்க முடியல. இத்தகைய சனாதனத்தை ஏற்றுக்கொண்டக்கூடிய வாழ்க்கை முறையில வாழ்ந்தவர் தான், அதையே பொறுக்க முடியல. ஆனால் இப்பொழுது இந்த RSS Sangh Parivar கும்பலுக்கு அந்த துப்பாக்கியை எடுத்து சுட்டணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க.
ஏன் அப்படின்னா அவனுக்கு தேவையான இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் தேவை. 2014ல இருந்து இன்ன வரைக்கும் மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அவனுக்கான அதிகாரம் என்னன்னா, தன்னுடைய 100வது வருடத்தில் தன்னுடைய இந்து ராஷ்டிர கனவு, அகண்ட பாரத கனவை நிறைவேற்றுவதற்கு மத்தியில் ஒரு சிறப்பான அதிகாரம் உடைய ஆட்சி தேவை. அதனால்தான் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளை தூக்கி குப்பையில போட்டுவிட்டு தன்னுடைய சட்டத்திட்டங்கள், தன்னுடைய வர்ணாசிரம அடிப்படையில் இந்த நகர்வுகளை, அஜெண்டாக்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம கண்கூட பார்க்கிறோம். ஏதோ ஒரு குறுகிய இடத்துல பாசிச கும்பல்களை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ செய்வது ஒரு தீர்வாக அமையுமா? அப்படி அமையாது. ஏனென்றால் அவனுடைய இந்த சங் பரிவாருடைய பார்ப்பன இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்கான கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பு ஒரு அசுர பலம் கொண்டதாக தான் நம்ம பார்க்கணும். அந்த அசுர பலத்தை எதிர்த்து சண்டை போடுவதற்கு அதே பலம் கொண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஏன் அப்படின்னா அதை ஏற்கனவே நம்ம பாராளுமன்றத்தில் பார்த்திருப்போம். பல அனுபவங்கள் மத்தியில இந்த பாசிச கொடுங்கோன்மையை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா கூட்டணி உருவானது. ஒருவேளை அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் இந்த பாசிச கொடுங்கோன்மையை மட்டும்தான் வீழ்த்திருக்க முடியுமே தவிர இவனுடைய அடி ஆணி வேறான சனாதன கொள்கைகளை தூக்கி எறிய முடியுமா அப்படின்னால் அது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அது 2000 வருடங்களுக்கு மேலாக வேரூன்றப்பட்ட இந்த சனாதன கொள்கை இருக்குல்ல, அது இப்பொழுது இப்போ நடைமுறையில டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய இந்த வரையறை இருக்குல்ல, எல்லா அதிகார வர்க்கமும் RSS மயமாகி போயிட்டு இருக்கு, நீதிமன்றங்கள் உள்பட. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருப்போம், ஒரு மாற்று வந்துட்டா தீர்வு கிடைச்சிரும், இந்த பாசிசத்தை எதிர்த்தலாம், இந்த காவி கும்பல்களை எதிர்த்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். தோழர்களே, பொதுமக்களே, நாம புரிஞ்சுக்க கூடிய விஷயம் என்னன்னா, நீதிமன்றமும் காவிமயமாயிருக்கு, அனைத்து அதிகார வர்க்கமும் காவிமயமாயிட்டு இருக்கு. கடைசியா UGC கொள்கையை மாற்றக்கூடிய தன்மையாக எல்லா துறையும், அதாவது கல்வியை காவிமயப்படுத்துவது, குலக்கல்வி முறையை கொண்டு வருவது, சட்டங்களை மாற்றுவது, நீட் தேர்வு எதோடைய அம்சம். ஒரு பக்கம் கார்பரேட் நலனுக்காக மொத்த நாட்டையும் வித்துட்டு, அனைத்து அரசு துறைகளையும் வித்துட்டு, ஒரு பக்கம் தன்னுடைய அஜெண்டா இருக்கக்கூடிய அகண்ட பாரத கனவுக்கான எல்லா வேலைகளையும் இந்த பாசிச கும்பல் தெளிவா செஞ்சிட்டு இருக்கான். மேலும் இன்னும் குறிப்பா பார்க்கணும்னா சட்ட ரீதியா செஞ்சுட்டு இருக்காங்க. தோழர்களே, நல்லா கவனிக்கணும், சட்ட ரீதியா செஞ்சிட்டு இருக்கான். எல்லாத்தையும் சட்டத்துக்கு உட்பட்டு தான். அன்னைக்கு காந்தியை சுட்டுக் கொண்டது சட்டத்துக்கு விரோதமா, அன்னைக்கு தண்டனை தடை செய்யப்பட்டது, 3 முறை தடை செய்யப்பட்டது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, பல சமூக அக்கறை கொண்டவர்களை சட்ட ரீதியாவே கொண்டுட்டு இருக்காங்க. ஊப்பா சட்டத்தை போட்டு சட்ட ரீதியா உள்ள வைக்கிறாங்க, பேச முடியாம.
பல பல போராளிகள் ஜெயில செத்து போயிருக்காங்க, சட்டத்துக்கு உட்பட்டு தான். அது மிக கொடுமையான விஷயமா இருக்கணும் இருக்கு. இதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு தோழர்களே. என்ன அப்படின்னா, இவனை அதுக்காக தான் அந்த சட்ட ரீதியாக தன்னுடைய விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு தான் அவனுக்கு அதிகாரம் தேவை. அந்த அதிகாரத்தை நிலைநாட்டுவது தான் பல லட்சம் ஓட்டுகளை ஏமாற்றி கடைசியா இப்ப வந்து ஆட்சிக்கு வந்தது. புறவாசல் வழியா ஆட்சிக்கு வந்திருக்கிறது மூன்றாவது முறையா. பெரும்பான்மை பலம் இல்லாமல் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அந்த ஆட்சி கூட ஒரு ஆய்வின் அடிப்படையில் பாக்குறாங்க, பல லட்சம் மக்களை ஏமாற்றி தேர்தல் ஆணையத்தோட உதவியோட ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதான் பார்க்கணும். அப்படி இவ்வளவு ஏமாற்று வேலைகள் செஞ்சு வரணும் எதுக்காக? தன்னுடைய கனவு அதை நிலைநாட்டணும். அதுக்காக எதையும் செய்வாங்க. நாளைக்கு இந்த கூட்டமே நடத்த முடியாது. 100 வருடத்திற்கு அப்புறம் அவருடைய வேலைப்பாடுகள் வேற இருக்கும். நாளைக்கு இந்த தலைப்புல நாம கூட்டம் நடத்தினா நம்ம தேச துரோகி தூக்கி உள்ள வச்சிருவான். சனாதனத்தை எதிர்த்து பேசவே முடியாது. சங் பரிவார் கும்பல்களை எதிர்த்து பேச முடியாது. ஏன் சீமான் இப்ப தன்னை மாத்திக்கிட்டு சங்கியாக மாறிருக்கா? எதுக்காக? தமிழ் தேசியங்கிற போர்வையில சீமான் நான் தோழன்னா சங்கினா தோழன் சொல்றாரு, காலர் தூக்கி விடுறாரு. ஏன்? இதெல்லாம் கூறுகள் இருக்கு தோழர்களே, நம்ம கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஆக இந்த பாசிச கும்பல்களை, இந்த அசுர பலம் கொண்ட பாசிச கும்பல்களை அனைத்து அதிகார வர்க்கத்தையும் காவிமயமாக்கி உள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்றால், பாசிச கும்பலை எதிர்த்து போராட வேண்டும் என்றால் நாம் பாசிச எதிர்ப்பு என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அனைத்து சமூக ஜனநாயக முற்போக்கு அமைப்புகள், கட்சிகளை ஒன்றிணைத்து இதுக்கு எதிராக நம்ம போராட வேண்டும். அதற்காக ஜனநாயக கட்சிகளை உள்ளடக்கிய பாசிச எதிர்ப்பு ஐக்கிய முன்னணி என்ற ஒரு செயல்தந்திர வடிவத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். எமது அமைப்பின் செயல்தந்திர வடிவமாக இதை நம்ம வெளியிடுறங்க, நம்ம சொல்றங்க. அதை சார்ந்து அனைத்து தரப்பட்ட மக்களையும் தான் அடிமையாக வச்சிருக்கக்கூடிய பாசிச பாஜக RSS கும்பலுக்கு எதிராக தன்னை சூத்திரதாரிகளாக GST மூலமாக அதாவது அன்றாட செத்து பொழைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் RSS BJP தான். தன்னை என்னைய கீழ் ஜாதிக்காரனாகவும் மனிதனே மலம் அள்ளக்கூடிய வேலையை செய்யறதுக்கும் காரணம் RSS BJP தான். இந்த விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில கொண்டு போக வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இந்த அடிப்படையில மக்களை ஒன்றிணைத்து மக்கள் கமிட்டிகளை, மக்கள் முன்னணிகளை அமைக்க வேண்டியது இருக்கு. இதை ஒன்றாக இணைத்து ஜனநாயக கூட்டரசு என்ற ஒரு பொதுவான ஒரு மேடை நமக்கு தேவைப்படுகிறது. ஏதோ ஏதோ எதிர்த்துட்டம்பா அப்படின்னா இல்ல, அப்படிப்பட்ட சாதாரண தன்மையில RSS Sangh Parivar கும்பல்கள் இல்லை அப்படிங்கறதை நாம புரிஞ்சுக்க வேண்டும். அந்த அடிப்படையில சங் பரிவார் கும்பல்களை அனைத்து ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் பலமாக்கக்கூடிய இந்த வேலையை செய்ய வேண்டும். அதற்கு ஜனநாயக கூட்டரசுங்கிற ஒரு செயல் வடிவத்தை நாம் நிச்சயம் கட்டியமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து எனக்கு வாய்ப்பளித்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, பாசிச பாஜகவை RSS Sangh Parivar கும்பல்களை வீழ்த்தாமல், சனாதனத்தை வீழ்த்தாமல் விடிவில்லை, மக்களுக்கு, சாதாரண உழைக்கும் மக்களுக்கு விடிவில்லை என்கிறதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் காட்டுமிராண்டிகள். 500 கோடி மக்கள், 450 கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாமெல்லாம் காட்டுமிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள். ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கித்து போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.